என் பார்ட்னர் ரொம்ப நல்லவங்க தான். என் மேலே ரொம்ப அளவு கடந்த பாசத்தை வச்சுருக்காங்க. பட் ஏன்னு தெரியல, கொஞ்ச நாளாகவே என் மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுறாங்க. என் மேலே மட்டும்தான் அப்படின்னு நான் நினச்சா எல்லா விஷயத்துலையுமே எல்லார் மேலேயுமே எரிஞ்செரிஞ்சு தான் விழுந்துட்டுருக்காங்க. ஏன்னே தெரியல, தொட்டதுக்கெல்லாம் கோவப்படுறாங்க, எதுக்கெடுத்தாலும் எடுத்தெறிஞ்சு பேசிடுறாங்க, திடீர்னு ரியாக்ட் பண்ணிடுறாங்க, ரொம்ப பேடாக பிஹேவ் பண்ணுறாங்க. சம்டைம்ஸ் பாசமாக தான் இருக்காங்க, பட் அகைன் கொஞ்ச நேரத்துலையே திடீர்னு சட்டுன்னு கோவப்பட்டு பேசிடுறாங்க, திட்டிடுறாங்க. ஏன் அவங்க இப்படி இருக்காங்க? ஏன் அவங்கள என்னால் புரிஞ்சுக்கவே முடியலையே? ஒருவேளை இதுதான் அவங்களுடைய உண்மையான நேச்சரா? இதுதான் அவங்களுடைய உண்மையான கேரக்டரா? ஒருவேளை இதுக்கு முன்னாடி என் மேலே ரொம்ப பாசமாக இருந்தாங்க, எல்லார்கிட்டையுமே பாசமாக இருந்தாங்களே, அதெல்லாம் பொய்யா நடிப்பா? இப்போ அவங்க இப்படி இருக்காங்களே, இதுதான் ஒரு வேளை உண்மையா அப்படின்னு சொல்லி குழம்பி போய் எத்தனையோ பேர் என்கிட்ட பர்சனல் கவுன்சிலிங்க்கு வராங்க. ஸோ இந்த பிரச்சனை தான் ரீசன்ட் டேஸில் பார்த்தீங்க அப்படின்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. எல்லா வீட்லேயுமே நிறைய பேர் கோ த்ரூ பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவே மாறிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. பொதுவாகவே ஷார்ட் டெம்பர்ஸ் தான் சட்டுன்னு ரியாக்ட் பண்ணிடுவாங்க. எனக்கு ஏன் கோவம் வந்துச்சுன்னு எனக்கே தெரியாது, ஆனால் அங்கே ஏதோ ஒன்று சரியாக இல்லை, நீ பேசுனதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி அலசி ஆராய்ஞ்சு யோசிச்செல்லாம் பேச மாட்டாங்க. நீங்கள் ஏதோ ஒன்று தெரிஞ்சு பேசுனீங்களோ தெரியாமல் பேசுனீங்களோ, ஆனால் அவங்களுக்கு சட்டுன்னு கோவம் வந்துடும், உடனே முகம் காட்டி சிடு சிடுன்னு பேசிடுவாங்க. இது அவங்களையும் ஹர்ட் பண்ணும், நம்மளையும் ஹர்ட் பண்ணும். அதாவது இந்த ஷார்ட் டெம்பர்ஸை பொறுத்த வரைக்கும் அடடா நம்ம அவங்கள திட்டிட்டோமே அப்படின்னு சொல்லி பின்னாடி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஷார்ட் டெம்பர்ஸ் ரொம்ப யதார்த்தமானவங்க, ரொம்ப நல்லவங்க அப்படின்னு தான் சொல்லணும். இவ்வளோ நல்லவங்க அப்படிங்கிறீங்க, அப்புறம் எதுக்காக இப்படி முகத்தில் அடித்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க? இது சரியில்லை இல்லையா? இது பேடான பிஹேவியர் இல்லையா? இதை ஏன் அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? எஸ், கண்டிப்பாக ரீசன் இருக்குது. இந்த ஷார்ட் டெம்பர்ஸை பொறுத்த வரைக்கும் இவங்க யார் அப்படின்னு சொன்னால், தன்னோட வாழ்க்கையை பர்ஃபெக்டாக வச்சுக்கணும், தன் வாழ்க்கையை ரொம்ப அழகானதாக சரியானதாக வச்சுக்கணும் அப்படிங்கிற அந்த தாட் ப்ராசஸ் இருக்கிறவங்க தான் காலப்போக்கில் ஷார்ட் டெம்பர்ஸாக மாறுவாங்க. அதாவது ஒரு எடுத்துக்காட்டுக்கு, வீடு சுத்தமாக இருந்தால் பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க.
இப்போ இந்த வீடு சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் 100% பர்ஃபெக்ஷனை எதிர்பார்ப்பாங்க. ஓகேங்களா? நான் சொன்னது என்ன, வீடு சுத்தமாக இருந்ததுன்னா பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டில் அதிகமாக இருக்கும்னு நான் சொல்லிட்டேன், கரெக்டாக? ஆனால் இந்த ஷார்ட் டெம்பர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், வீடு சுத்தமாக இருக்கணும், ஓகேங்களா? அந்த வீடு 100% பர்ஃபெக்டாக சுத்தமாக இருக்கணும், 100% பர்ஃபெக்ஷனை கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அவங்க நினச்சது 100%, அதில் அவங்களுக்கு கிடைக்கிறது 99% இருந்தால் கூட அவங்க நிச்சயமாக கோவப்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு உதாரணத்துக்கு, வீடு டோட்டலாக க்ளீனாக இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே வீட்டை சுத்தமாக அழகாக பல பல பலான்னு பளிச்சுன்னு சுத்தம் செஞ்சுருவாங்க. எந்தெந்த பொருள் எந்தெந்த இடத்துல இருக்கணும், இது இந்த இடத்துல தான் இருக்கணும், இந்த இடத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்முலாவே போட்டு உட்காந்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்பாடா அப்படின்னு சொல்லி ரெஸ்ட் எடுப்பாங்க ஒரு 5 நிமிஷத்துக்கு. அந்த நேரத்தில் ஹஸ்பண்ட் வந்துட்டு குளிப்பார். குளிச்சு முடிச்சுட்டு தண்ணியோடையே வந்துட்டு பெட்ரூம்குள்ளே வருவார். பெட்ரூம் ஃபுல்லாக தண்ணியை வந்து ஆக்கிட்டு வந்துடுவாங்க. ஸோ உடனே ஒய்ஃப், அடடா தண்ணி ஆக்கிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு மாஃபை எடுத்து தொடச்சிருவாங்க. தொடச்சதுக்கு பிறகு இவர் அப்படியே ஹாலில் வந்து உட்காருவார். ஹாலில் உட்காந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அழுக்கு ட்ரெஸ்ஸை வந்து அப்படியே போட்டுட்டு போயிடுவார். உடனே ஹாலில் ஷோஃபா மேலே அழுக்கு ட்ரெஸ்ஸா அப்படின்னு சொல்லி அதை எடுத்துகிட்டு போய் வாஷிங் மிஷினில் ஒய்ஃப் போடுவாங்க. மறுபடியும் ஹஸ்பண்ட் போயிட்டு ஷூ வந்து ஆஃபீஸ்க்கு போகிறதுக்காக போடுவார். அந்த இடத்துல ஏற்கனவே இருந்த ஷூ அது எல்லாத்தையும் எடுத்து கலைச்சி போட்டுருவார். அடடா கலைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி மனைவி அந்த இடத்துலையே அதை சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக, ஏன்னா பர்ஃபெக்ஷன் இவங்களுக்கு ரொம்ப வேணும் இல்லையா, ஸோ அதனால் அந்த ஷூவை மறுபடியும் சரி செஞ்சு வைப்பாங்க. இது ஒரு நாள் நடந்தால் பரவாயில்ல, ஆனால் டே பை டே ரெகுலராக ரிப்பீட்டடாக நடந்துக்கிட்டே இருக்கும் பொழுது, அதாவது ஒரு பக்கம் ஒரு குழந்தை ஒரு பக்கம் இன்னொரு ஓடி போய் அழுக்கு பண்ணிடும், இன்னொரு குழந்தை இன்னொரு பக்கம் போய் அழுக்கு பண்ணிடும், ஹஸ்பண்ட் இன்னொரு பக்கம் போய் அழுக்கு பண்ணிடுவாங்க. இந்த 3 பேருமே முன்னுக்கு பின் முரண்பாடாக இருக்கிறதுனால இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் சொல்லி பார்ப்பாங்க. இதை இங்கே வைக்காத, இதை இங்கே செய்யாத, அதை எடுக்காத, அதை அங்கே போடாத, அதை அப்படியே எடுத்தினா அதே இடத்துல வையு அப்படின்னு சொல்லி திரும்ப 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 சொல்லி பார்ப்பாங்க. ஒரு பீரியட்க்கு பிறகு எல்லா விஷயத்துக்கும் கோவப்பட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கோவம் ஏன் உருவாச்சு அப்படின்னே அவங்களுக்கு தெரியாது. எல்லாரையும் வல்கராக திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, ரொம்ப மோசமாக பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
அதாவது பாருங்கள், இந்த கோவம் ஸ்டார்டிங்கில் எங்கேருந்து க்ரியேட் ஆச்சு? பர்ஃபெக்ஷன்லேருந்து க்ரியேட் ஆச்சு. அதுவும் 100% பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த தாட் ப்ராசஸ்லேருந்து க்ரியேட் ஆச்சு. அது கொஞ்சம் கொஞ்சமாக ஓசிடியாக மாறி அப்சசிவ் கம்பல்சிவ் டிஸார்டர், இது இங்கே தான் இருக்கணும், இது இப்படி தான் இருக்கணும், பர்ஃபெக்டாக தான் இருக்கணும், இது இங்கே போச்சுன்னா என்னால் கரெக்டாக கம்ஃபர்டபுளாக இருக்க முடியாது. ஹாலில் ஒரு துணி வந்து சும்மா கீழே கிடக்கு, ஓகேங்களா, ஒரு பிட்டு துணி கீழே கிடக்கு அப்படின்னு சொன்னால், அவங்க பெட்ரூமில் படுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது அவங்க கண்ணில் பட்டுருச்சு அப்படின்னா அவங்களால அதை எடுத்து கரெக்டான பிளேஸில் கொண்டு போய் வைக்க முடியாமல் இருக்கவே முடியாது. எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி படுத்தலாம் அவங்களால தூங்கவே முடியாது. மறுபடியும் அதை போயிட்டு, ஓகேங்களா, ஹாலில் இருக்கிற அந்த பிட்டு துணியை எடுத்துகிட்டு போயிட்டு குப்பை தொட்டியில் போட்டுட்டு அதுக்கு பிறகு தான் போய் படுப்பாங்க. அதுக்கப்புறம் கையெல்லாம் கழுவிக்கிட்டு தான் படுப்பாங்க. ஸோ இது ஒரு விதமான ஓசிடியை க்ரியேட் பண்ணும் பொழுது என்னாகும் அப்படின்னு சொன்னால், சொன்ன விஷயத்துக்கெல்லாம் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்பட ஆரம்பித்து அது ரெகுலர் பேசஸில் இம்ப்ளிமெண்ட் ஆகி ஆகி இன்க்ரீஸ் ஆகி ஒரு பெரிய பூகம்பமாகவே மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் சொன்னேன், ஓகேங்களா. ஸோ உங்கள் எல்லாருக்குமே இப்போ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், ஓகேவா. இப்போது இந்த விஷயத்தில் பொண்ணுங்க தான் அதிகமாகவே பாதிக்கப்படுறாங்க. Because காரணம் என்னென்னா மென்ஷன் பண்ணி சொல்லிடுறேன். ஃபேமிலியில் பிரச்சனையா அதை ஒரு கையில் பிடிச்சிப்பாங்க, லவ்வில் பிரச்சனையா அதை ஒரு கையில் பிடிச்சிப்பாங்க, ஜாபில் பிரச்சனையா அதை இன்னொரு கையில் பிடிச்சிப்பாங்க. இன்னொரு கை எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா, அதையும் ட்ரை பண்ணுவாங்க, ஓகேங்களா. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபினான்ஷியல் ரீதியான பிரச்சனையா அதையும் ஒரு கையில் பிடிச்சிப்பாங்க. வீட்டில் இந்த க்ளீனிங்கான விஷயங்கள், வீட்டில் இந்த பர்ஃபெக்டான விஷயங்கள், இதெல்லாத்தையும் இன்னொரு கையில் பிடிக்க ட்ரை பண்ணுவாங்க. இருக்கிறதே ரெண்டு கையே, ஆனால் பல விஷயங்களையும் ஒரே நேரத்தில் ஹேண்டில் பண்ணணும், அந்த எல்லா விஷயத்துலேயும் பர்ஃபெக்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க, ஓகேங்களா. இதை நான் மென்ஷன் பண்ணி சொல்லிடுறேன். வெறுமனே எதிர்பார்ப்பாங்க, எஃபோர்ட்டும் போடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு கிடைக்கிற ரிசல்ட் என்ன அப்படின்னு சொன்னால் எதுலேயுமே பர்ஃபெக்டாக இருக்கவே முடியாது. ஏதாவது ஒன்று நம்ம கண்ட்ரோலை மீறி போய்கிட்டே தான் இருக்கும். ஃபேமிலியை பிடிக்கும் போது ஜாபை விட்டுருவோம், ஜாபை பிடிக்கும் போது ரிலேஷன்ஷிப்பை விட்டுருவோம், ரிலேஷன்ஷிப்பை பிடிக்கும் போது பணத்தை விட்டுருவோம், கரெக்டுங்களா? ஸோ பணத்தை ஓடி போய் பிடிக்கும்போது குடும்பத்தை இது எல்லாத்தையுமே விட்டுருவோம். ஸோ இந்த மாதிரி எதையாவது ஒன்று பிடிக்கும் போது ஏதாவது ஒன்று கலண்டு ஓடும். அப்போது எல்லாத்தையும் ஒரே கையில் பிடிக்கணும்னு ட்ரை பண்ணும்போது அவங்களுடைய மனமானது என்னாகும் அப்படின்னா ரொம்ப ஸ்பீடாக ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். திரும்ப திரும்ப ட்ரை பண்ணு அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப முயற்சி செய்வாங்க. ஸோ அந்த முயற்சி ஃபெயிலியர் ஆகும் பொழுது தான் அவங்க ஷார்ட் டெம்பராக மாறுவாங்க.
இதே விஷயம் ஆண்கள்கிட்ட எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கூலாக இருப்பாங்க. எப்படி இந்த ஆண்களால் மட்டும் இப்படி இருக்க முடியுது? வீட்டை விட்டு வெளியில் போனோடனே ஆஃபீஸ் விஷயங்களை அப்படியே சூப்பராக மிதக்கிறாங்க. வீட்டுக்கு வந்தாலும் ஆஃபீஸ் விஷயத்தையே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆஃபீஸ் விஷயத்தில் 100% இருக்காங்க, ஆனால் ஃபேமிலியில் கோட்டை விட்டுறாங்க. என்னது இது, லவ்வில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண மாட்றாங்க அப்படின்லாம் நம்ம நினச்சது உண்டு. கரெக்டாக? அதாவது லவ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஜாபுக்கு போன உடனே ஜாபில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, நம்ம மேலே ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்ட உடனே கல்யாணம் வரைக்குமே நம்ம மேலே பாசமாக இருப்பாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்மளை கொண்டு வந்து வீட்டில் விட்ட உடனே எனக்கு வந்து பிஸ்னஸ் தான் முக்கியம், பிஸ்னஸ் தான் இப்போ வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி அதுலேயே ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் ஆண்களுக்கு அது இயற்கையாகவே டீஃபால்ட்டாகவே இருக்குது. ஏதாவது ஒன்றில் பர்ஃபெக்டாக நம்ம இருக்கணும், இன்னொரு விஷயத்த செட்டில் பண்ணி விட்டுட்டு, ஓகேங்களா, நம்மளை கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு நம்ம இன்னொரு விஷயத்தில் போய் பர்ஃபெக்ஷனை காட்டணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயத்தில் தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அது ஆண்களுக்கு டீஃபால்ட்டாகவே இருக்குது. ஸ்டாண்டப் காமெடியன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துலேயே மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் ஆண்களாக மட்டும்தான் இருக்க முடியும். psychology ஸ்டடீஸ் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், ஆண்களுக்கு தான் அதிகமாக நகைச்சுவை தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லுது. ஏன் அப்படின்னா ஆண்கள் ஏதாவது ஒரு விஷயத்துல தான் எஃபோர்ட் போடுவாங்க. இன்னொரு விஷயம் நம்மளை விட்டு நம்ம கையை மீறி போயிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை அப்படியே விட்டுருவாங்க. Let it அப்படின்னு சொல்லி அப்படியே விட்டுட்டு நம்ம கையில் இப்போ என்ன இருக்குது, நம்ம எதை சரி செய்யணும் அப்படிங்கிறத சிந்திச்சு பார்த்துட்டு அதில் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் அவங்களுக்கு நகைச்சுவை தன்மைங்கிறது எப்போவுமே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி psychology ஸ்டடிஸ் சொல்லுது. ஸ்டாண்டப் காமெடியன்ஸ் கூட உலகத்திலேயே ஆண்கள் தான் மெஜாரிட்டி இருக்காங்க. பெண்களை நம்மளால் அதிகமாக பார்க்கவே முடியாது. யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க. பட் இருந்தாலும் அந்த பெண்கள் பண்ணக்கூடிய அந்த காமெடியானது அழகாக ரசிக்கிற வகையிலையோ அழகாக சிரிக்கிற வகையிலையோ இல்லவே இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஒருத்தவங்க ஷார்ட் டெம்பராக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க ரொம்ப அப்பாவி, அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்க ரொம்ப தூய்மையானவங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லா விஷயத்தையும் ஹோல்டு பண்ணணும், எல்லா விஷயத்துலையும் பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற பொது நலம் அவங்களுக்குள்ளே இருக்கிறதுனால தான் அவங்க ஷார்ட் டெம்பராக மாறிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் நீங்கள் எல்லாருமே புரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம், நான் சொல்கிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஜாப் வேணும், பிஸ்னஸ் வேணும், ஃபேமிலி வேணும், இந்த மாதிரி காதல் வேணும் அப்படின்னு சொல்லி ஓடிக்கிட்டே இருக்காதீங்க. நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதுல ஃபோக்கஸ் பண்ணுங்கள். செல்ஃப் லவ் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாருமே வேணும், எல்லா விஷயமுமே வேணும் அப்படின்னு எல்லாத்துலேயும் அரைகுறையாக இருந்தீங்க அப்படின்னா ட்ரை ஆகிடுவீங்க. டோட்டலாக எனர்ஜி ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் உங்களுக்கே தெரியாமல் அக்ரெசிவாக மாறிடுவீங்க. எல்லாரும் உங்களை வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் யாரெல்லாம் வேணும்னு இழுத்து பிடிக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே உங்களை குறை கண்டுபிடிப்பாங்க. நீங்கள் யாருக்காக வாழணும், யாருக்காக எஃபோர்ட் போடணும்னு நினச்சிங்களோ அவங்களே உங்களை குறை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களே உங்களை வந்து யாருடா இவன் அப்படின்னு ஒரு மாதிரி நர்வஸாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் தோற்று போயிடுவீங்க. நீங்கள் தோற்று போயிட்டீங்கன்னா உங்களால் இன்னும் நிம்மதியாகவே இருக்க முடியாது. ஸோ அதனால் உங்களுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம், உங்களுடைய செல்ஃப் லவ் ரொம்ப முக்கியம். நீங்கள் உங்களை இழந்துடக்கூடாது. ஸோ அதனால் நீங்கள் உங்களுக்காக வாழுங்க. நாம் அதை செஞ்சு கொடுத்துடலாம், நாம் அதை பண்ணிடலாம், நாம் அதை பண்ணாதான் அவங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பர்ஃபெக்ஷனை தேடாதீங்க. உங்களுக்கு நீங்கள் முதல்ல ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு பிறகு மற்ற விஷயங்களில் 10-10% கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். 100% கொடுக்கணும் அப்படிங்கிற எந்த விதமான அவசியமும் இல்லை. நான் அதை தான் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறேன். உங்கள் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே கமெண்ட் பாக்ஸில் என்கிட்ட கேளுங்க. அல்லது என்கிட்ட பர்சனலாக லைஃப் கோச்சிங் எடுத்துக்கணும், அல்லது லா ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடான classes, love attract, money attract, job attract இது போல் ஏதாவது வாண்டட் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் 2 புத்தகங்களை எழுதியிருக்கேன். ஒன்று பேராற்றலின் பிறப்பிடம், மற்றொன்று உறக்கத்தின் உளவியல். இந்த 2 புத்தகங்களையும் நீங்கள் வாங்கி படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா புத்தகத்தோடைய லிங்க்குகளை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். Thank you.